அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ நாம் என்ன பார்க்க போறோம்னா, செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற தலைப்பு. பொதுவாகவே நம்ம என்ன பண்ணுவோம்னா, கல்யாணம் அப்படின்னு வரும்போது முதல்ல ஜாதகத்தை தான் நம்ம பார்ப்போம். எல்லார் வீட்லேயுமே ஜாதகம் பார்க்குறத முக்கியமாக வச்சுருக்காங்க, நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட். அந்த ஜாதகத்தில் முக்கியமாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, பொருத்தங்கள் நல்லா இருக்கு, பத்து பொருத்தம் இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம் சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் ரஜ்ஜு தான் முக்கியமான பொருத்தம். அந்த ரஜ்ஜு பொருத்தம் பொருந்தலைன்னா கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதுதான் மாங்கல்யம். இதில் வசிய பொருத்தம்னு ஒரு பொருத்தம் இருக்குது. அந்த வசிய பொருத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஒரு நாலு அஞ்சு நட்சத்திரத்தை தான் அது இருக்கும், மீதி இருபத்தி ரெண்டுக்கு இருக்காது. ஸோ அதனால் வசிய பொருத்தத்தை நம்ம மேக்சிமம் கன்சிடர் பண்ண மாட்டாங்க எந்த ஜோசியருமே. மெயினாக என்ன பார்ப்பாங்கன்னா, தின பொருத்தம் பார்ப்பாங்க, யோனி பொருத்தம் மெயினாக பார்ப்பாங்க, ராசி பொருத்தம் பார்ப்பாங்க, கண பொருத்தம் பார்ப்பாங்க. அதே மாதிரி வந்து மகேந்திர பொருத்தம்னு ஒன்று இருக்குது, அதை முக்கியமாக பார்ப்பாங்க. அது எல்லாத்துக்கும் மேலே ரஜ்ஜு பொருந்திருக்கான்னு பார்ப்பாங்க. இப்போ இந்த பொருத்தங்கள் முடிஞ்சிடுத்துன்னா அடுத்தது நம்ம என்ன பார்ப்பாங்கன்னா, தோஷங்களை பார்ப்பாங்க. சனி தோஷம் இருக்கா, பித்ரு தோஷம் இருக்கா, ராகுகே தோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா, இப்படின்னு களத்திர தோஷம் இருக்கா அப்படின்னு ஒன்றுன்னா பார்ப்பாங்க. இதில் தோஷத்தில் நம்ம நிறைய பிரிவுகள் இருந்தாலும் செவ்வாய் தோஷத்தை நம்ம முக்கியமாக எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நவக்கிரகத்தில் செவ்வாய் என்ற கிரகம் முக்கியமான கிரக கிரகமாக கருதப்படுது. இப்போ எல்லா ஜோசியருமே ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் நீங்கள் யூடியூப் சேனல்ஸ் பார்ப்பீங்க, புக்ஸ் படிப்பீங்க, டிவி பார்ப்பீங்க, எல்லாருக்குமே எல்லாம் தெரியும். இங்கே விளக்கங்கள் எப்படி நம்ம எடுத்து சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நம்ம நம்ம உட்கார்ந்த இடத்துல கூட நமக்கு ஜாதக, அதாவது ஜோதிட சம்மந்தமாக எதுவுமே தெரியலன்னா கூட நம்ம சிம்பிளாக பொருத்தங்கள் நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். இப்போ இன்டர்நெட்டில் நீங்கள் நெட்டில் போட்டாலே எல்லாமே காட்டிடுது. இந்த நட்சத்திரம் பொருந்துமா, இது பொருந்தாதா அப்படின்னு சொல்லி நெட்லேயே உங்களுக்கு வந்துடும். அதை வச்சு நிறைய பேர் இப்போ பார்க்குறாங்க. அதே மாதிரி தோஷம். இந்த தோஷம் பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு ஏன் அப்படி சொல்கிறேன்னா, செவ்வாய்ன்ற கிரகம் வந்து ரொம்ப ரொம்ப வலிமையான கிரகம். ஏன்னா அந்த செவ்வாயோட ராசி தான் மேஷம், விருச்சிகம் ரெண்டும். அப்ப ராசியோட முதல் ராசியே மேஷம் தான். அப்ப காலபுருஷனுடைய முதல் வீடு அந்த மேஷம் கருதப்படுது.
அஸ்வினி நட்சத்திரத்துல நாலு பாதம், பரணி நட்சத்திரத்துல நாலு பாதம், கிருத்திகையில முதல் பாதம், இந்த ஒன்பது பாதங்களையும் கொண்டதுதான் மேஷராசி. அஸ்வினி வந்து கேது பகவான், பரணி வந்து சுக்கிர பகவான், கிருத்திகை வந்து சூரிய பகவான். அப்போ இந்த மூணு நட்சத்திர புள்ளியும் அந்த மேஷத்துல வருது. இப்போ அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேஷத்திலையும் விருச்சிகத்திலையும் ஆட்சி ஆட்சி பலம் இருக்கார். சொந்த வீடு ரெண்டுமே. மகரத்துல சனி பகவான் வீடான மகரத்துல, அதாவது காலபுருஷன் பத்தாவது இடம் கர்மஸ்தானம், அதுதான் மகரம். அந்த வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். மகரம் அடுத்து கும்பம். அந்த மகரத்துல செவ்வாய் இருந்தாருன்னா அங்க உச்சம், அதாவது ஆட்சி பலத்துக்கு மேல உச்ச பலம். அதே செவ்வாய் கடகத்துல இருந்தாருன்னா சந்திரனோட வீட்டுல நீச்சம் அடைகிறார். இங்க ஒரு சூட்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடகத்துல குரு பகவான் உச்சம், செவ்வாய் பகவான் நீச்சம். அப்படியே நேர் ஆப்போசிட் ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா மகரத்துல குரு பகவான் நீச்சம் அடைகிறாரு, செவ்வாய் பகவான் வந்து உச்சம் அடைகிறார். இப்ப நம்ம எப்படி கால்குலேட் பண்ணோம்னா, லக்னம், லக்னம்னா பிறந்த இடம். லக்னம் வந்து சூரியனை வச்சுதான் எல்லாருமே கால்குலே கால்குலேஷன் பண்ணுவாங்க ஜோசியர்கள். லக்னம்னா உயிர், ராசினா உடல். ராசி எப்படி எடுக்கிறோம்னா சந்திர பகவானை வச்சு. அப்போ சூரியன் சந்திரன் ரெண்டுமே முக்கியம். நம்ம என்ன பண்ணோம்னா சூரியனை பித்திருக்காரகன், அதாவது அப்பா, அப்பா சம்மந்தப்பட்டது. அடுத்தது சந்திர பகவான அம்மா, அம்மா சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய. அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா லக்னம், லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், இந்த இடத்துல இருந்தா செவ்வாய் தோஷம் அப்படின்னு பொதுப்படையான விதி. லக்னம் அதே மாதிரி சந்திரன் சுக்கிரன் இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணுவாங்க. இதுல ஆறாம் இடத்தை பொதுவா நம்ம எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆறாம் இடம் வந்து மறைவு ஸ்தானம். ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டு இது மூணு இடமும் மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து இப்போ ஒருத்தருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, செவ்வாய் தோஷம் இருக்கா பையனுக்கு, பொண்ணுக்கு இருந்தால் தான் கல்யாணம் பண்ணணும், ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தருக்கு இல்லைன்னா கல்யாணம் பண்ணக்கூடாது. சரி, ஒருத்தருக்கு இல்லை இருக்குது பாரு, இருக்கிறவங்களுக்கு பரிகாரம் பண்ற அமைப்புல செவ்வாய் இருக்கான்னு நம்ம முதல்ல முதல்ல பார்க்கணும். சரிங்க, பையன் பொண்ணு பிடிச்சி போச்சு, பொருத்தங்கள் நல்லா இருக்கு, வீட்டில் இருக்கிறவங்களாம் ஒத்துருக்காங்க ஒத்துக்கிறாங்க ரெண்டு வீட்லையுமே. ஆனால் இங்கே ஒரே ஒரு விஷயம், செவ்வாய் தோஷம் மட்டும்தான் இருக்கு, பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னா அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு. செவ்வாய் தோஷம் பரிகாரம் பண்ணக்கூடிய அமைப்புல இருந்தா தான் நம்ம பரிகாரமே பண்ண முடியும்.
பரிகாரம் பண்ண முடியாத அமைப்புல செவ்வாய் இருந்து அதுக்கு பரிகாரம் பண்ணலான்னு ஒரு ஜோதிடர் தவறான ஆலோசனை கொடுக்குறாருன்னா அந்த கர்மா முழுவதுமே அந்த ஜோதிடர் தான் சாரும். ஏன்னா ஜாதகம் என்பது ஒரு கல்யாணம் என்பது ஒரு சாதாரண விஷயங்கள்ல சொல்லுவாங்கல்ல, ஆயிரங்காலத்து பயிர்னுவாங்க, திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறதுன்றாங்க. ஸோ பகவான் வந்து நம்ம குழந்தையா பிறக்கும் போதே பிரம்மன் வந்து தலையெழுத்து எழுதிடுறார். நம்ம எப்படி இருக்க போகிறோம், எப்படி வளர போகிறோம், வாழ போகிறோம், நம்மளுடைய முடிவு கடைசியில் எப்படி இருக்க போகுதுன்றது ஆல்ரெடி ஃபிக்ஸடு. ஜோதிடம்ன்றது ஒரு வழிகாட்டி, ஜோதிடம்ன்றது ஒரு வழி. நம்ம போய் இப்போ கோயிலுக்கு ஒரு பர்த்டே, பிறந்த நாள், திருமண நாள், இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம கோயிலுக்கு போவோம். ஜென்ரலாக ரெகுலராக கோயிலுக்கு போவோம். டெய்லி போகிறவங்க இருப்பாங்க, வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள் சொல்லிக்கிட்டே போகலாம். கோயிலுக்கு போகிறது எது? மன அமைதிக்காக. நம்மளுடைய ஆன்மா, நம்மளுடைய ஆன்மா சக்தி, நம்மளுடைய ஆன்மாவோட சக்தி அதிகரிக்கணும், மைண்டு நல்லா வேலை செய்யணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், நம்ம உத்தியோகத்தில் நல்லா நல்ல லெவலில் இருக்கணும். அதே மாதிரி தொழில் பண்ணுறோம், தொழில் நல்லா நடக்கணும், செல்வ செழிப்போடு சந்தோஷமாக இருக்கணும், வீடு வாசல், காரு, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம வசதி வாய்ப்புகள் நல்லபடியாக பகவான் நமக்கு அமைச்சு கொடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம பெரும்பாலும் கோயிலுக்கு போவோம். இதெல்லாம் தாண்டி தான் ஆயுள் பலம். நம்ம எல்லா வசதிகளையும் கொடுத்த கடவுள் ஆயுள் பலத்தை முக்கியமாக கொடுக்கணும். அதுதான் நம்ம செஞ்சிருக்கிற பூர்வ ஜென்ம புண்ணியம். ஒரு ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடியதான் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஒருத்தருக்கு நல்லா அமைஞ்சிட்டாலே அவன் லைஃப் நல்லா அமைஞ்சிடும். பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒவ்வொரு பன்னெண்டு கட்டங்களும் பன்னெண்டு விதமான தன்மைகளை கொண்டிருக்குது. எல்லாமே இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். அதுலேயும் முக்கியமாக நம்ம என்னன்னா அந்த அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த செவ்வாய் தோஷம் பார்த்தீங்கன்னாக்கா மேஷ ராசி விருச்சிக ராசியில செவ்வாய் இருந்தாருன்னா தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது ரெண்டுமே சொந்த வீடு. மகரத்துல இருந்தாருன்னா கிடையாது, ஏன்னா அங்க உச்சம் அடைகிறாரு. அதே மாதிரி கடகத்துல இருந்தாலும் அங்க வந்து நீச்சம் அடைகிறாரு, பலம் அடிபட்டு போகுது, அப்பவும் பரவாயில்ல. அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை, குரு பகவான் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது மூணு இடங்களை பார்ப்பார். ஏழாம் இடம்ன்றது பொது பார்வை எல்லா கிரகத்துக்கும், அஞ்சு ஒன்பது ஸ்பெஷல் பார்வை யாருக்குன்னா குரு பகவானுக்கு. அப்ப குரு பகவானுடைய பார்வைப்படுற இடத்துல செவ்வாய் இருந்தார்னா அங்க தோஷ நிவர்த்தி, அப்படின்னா பரிகாரம் பண்ணலாம். அதுமாதிரி குரு பகவான் நட்சத்திரம் இருக்குது, புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, இந்த நட்சத்திர புள்ளியில செவ்வாய் இருந்தாலும் அந்த தோஷ நிவர்த்தி.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம், கும்ப லக்னம் இங்கே இருந்தாலும் தோஷ நிவர்த்தி. சனி பகவான் ராகு கேது பகவானோட இருந்தாலுமே அங்கேயும் தோஷ நிவர்த்தி. எல்லாத்துக்கும் மேல புத பகவான், ஞா வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புத, ஆக்சுவலாக பார்க்க போனீங்கன்னா புதனுக்கும் செவ்வாய்க்கும் நேர் எதிர், சுத்தமாக ஆகாது. புதன் வந்து ஒரு யோசிச்சு செயல்படுறவர், வித்யாகாரகன், அறிவு அறிவுபூர்வமாக ஒரு விஷயத்தை நம்ம கையாளணும் அப்படிங்கிறது தான் புதன். செவ்வாய் அப்படி கிடையாது, கோபக்காரர், எடுத்தோன்னா அடி தடி தான், அங்கே பேச்சே கிடையாது, முதல்ல வீச்சு தான், அதுக்கப்புறம் தான் பேச்சு. யாருன்னா செவ்வாய் கிட்ட. ஆனால் அந்த புத பகவானுடைய பார்வை புதனோட சேர்ந்து இருந்தாலும் அது கூட செவ்வாய் தோஷ பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது போக சனி பகவானோட கூட இருந்தாலோ ராகு கேது சர்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது கூட செவ்வாய் இருந்தாலோ அதுக்கும் தோஷ நிவர்த்தின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம வந்து பரிகாரம் பண்ணணும் அப்படின்னும் போது பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா ஜோசியருங்க ஒரு ஒரு கோயிலுக்கு போக சொல்லுவாங்க. முருகப்பெருமானை நம்ம எவ்வளோக்குள்ள வழிபடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு செவ்வாய் தோஷன்றது இருக்காதுங்க. அனுபவ ரீதியாக சொன்னீங்கன்னா முருகன் வந்து கலியுகத்தில் பிரத்யட்சமான தெய்வம். சில பேர் மாசம் மாசம் திருச்செந்தூர் போவாங்க. சென்னையில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாகவே சென்னை மட்டும் இல்லை, உலக அளவிலே நான் சொல்கிறேன், மலேசியா பத்து மலை முருகனும் எடுத்துங்க, சென்னையில் கூட பொதுவாக சொல்கிற ரீசன். இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை எல்லா முருகன் கோயிலையும் கூட்டம் இருக்கும். இப்போது வடபழனி, திருப்போரூர், கந்தக்கோட்டம், வல்லக்கோட்டை, இந்த பக்கம் வந்தீங்கன்னா சிறுவாபுரி இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். எண்ணிலடங்கா முருகன் கோயில். எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான் அதிகமான விசேஷம் இருக்கும். அது செவ்வாய்க்கிழமையில கிருத்திகையும் சஷ்டியும் சேர்ந்து வந்துடுத்து செவ்வாய்க்கிழமைனா கேட்கவே வேணாம். எப்படி நம்ம சனி பிரதோஷம் அதே மாதிரி தான். முருகப்பெருமானை எவ்வளவுக்குள்ள வழிபடுறோமோ அவ்வளவுக்குள்ள செவ்வாவோட பாதிப்புகள் குறையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கு வந்து பிடித்தமானது துவரை, அவரோட தானியம் பார்த்தீங்கன்னா துவரை. இந்த துவரையை வந்து நம்ம தோரம் பருப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி துவரையை வந்து நம்ம தானம் கொடுக்குறோம்னா இல்லாதவங்களுக்கெல்லாம் தோர தோரத்தை தோரம் பருப்பை தானமாக கொடுக்கலாம். ஒரு கிலோ ரெண்டு கிலோ நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கலாம். அதே மாதிரி சிகப்பு கலர் அவருடைய வஸ்திரம், ரவிக்கு துணி, சிகப்பு துணியை நிறைய சுமங்கலிக்கு நம்ம கொடுக்கலாம். கோவிலுக்கு வந்து முருகனுடைய சன்னதியில் பூஜை பண்ணுறதுக்காக பன்னீர், சந்தனம், விபூதி, முருகனுக்கு எது எது எல்லா அபிஷேகம் அவருக்கு பிடிக்கும், இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல் அவருக்கு, இதை வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி வேல், நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி வெள்ளி வேலோ, காப்பர் செம்பு வேலோ, தங்க வேலோ ஏதாவது ஒன்று வாங்கி முருகப்பெருமான் கோவிலில் காணிக்கையாக கொடுக்கலாம், வேல் காணிக்கை.
ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம விரதம் இருந்து முருகன் வழிபாடு, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம் சொல்லிக்கிட்டே போகலாம் முருகன். அதெல்லாம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறோமோ செவ்வாயோட தோஷம் குறைஞ்சி முருகனுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பரிகாரம்ன்றது இதுதான். ஒரு ஹோமங்கள் பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது, இதுதான் பரிகாரம். வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாவோட க்ஷேத்திரம். அதே நேரத்தில் திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா முருகன் வந்து கடலை நோக்கி இருப்பார். அவரை வந்து குரு பகவானும் எடுத்துக்கலாம், அதே நேரத்தில் செவ்வாயாவும் எடுத்துக்கலாம். கந்தசஷ்டி என்ன, தேவர்களுக்கெல்லாம் குருவா இருந்து சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணார். அதுதான் கந்தசஷ்டியோட தத்துவம். அப்போ தேவர்களுக்கு குருவாகவும் அந்த இடத்துல விளங்குறாரு பிரகஸ்பதி, அந்த ரூபத்திலே இருக்காரு. அதே நேரத்தில் செவ்வாய், இப்படி கிரக செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியாகவும் முருகன் இருக்கார். அதனால எல்லோருமே செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்லாம் பயப்படவே தேவை கிடையாது. எல்லாத்துக்குமே பரிகாரம் உண்டு. நீ நிறைய பேர் செவ்வாய் தோஷம் இருக்கு, யாரோ ரொம்ப ஒரு ஒரு ஆயிரம் பேர்ல ஒருத்தருக்கு தான் ரெண்டு பேருக்கு தான் பரிகாரம் பண்ண முடியாத அமைப்பில் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்? நம்ம பூர்வ ஜென்ம பூர்வ ஜென்மத்தோட ஒரு தாக்கம், அதுதான், மற்றபடி எதுவுமே கிடையாது. நம்ம என்ன பண்ணோம்னா பொதுவாகவே கல்யாணம் பண்ணும்போது ஒரு ரிலேஷனில் பண்ண மாட்டாங்க ஜென்ரலாக. அந்த காலத்துலலாம் பண்ணியிருக்காங்க, இப்போ பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஒரு மாமா பொண்ணு, அத்தை பையன் இப்படின்னு ஜென்ரலாக சொந்த பிளட் ரிலேஷனை பண்ணும்போது என்ன ஆகுனா சின்ன சின்ன பிரச்சனைகளில் வந்து மனஸ்தாபங்கள் வரலாம். ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் ஏதாவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் போயிடுச்சுன்னா அது ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வேற மாதிரி சொல்லுவாங்க. நிறைய நம்ம பார்க்குறோம். அதுதானே தப்பு, மற்றபடியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் செவ்வாய் தோஷம் நினச்சி நினச்சி யாரும் பயப்பட தேவையில்லை. முருகனை எவ்வளோ எவ்வளோ வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு செவ்வாய் வந்து ரொம்ப ரொம்ப அனுக்கிரகம். கலியுகத்தில் பிரத்யக்ஷம் அப்படின்னா முருகப்பெருமான் தான். உங்களுக்கே தெரியும், அறுபடை வீடு. அதை தாண்டி நிறைய இடத்துல குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. அதனால் நமக்கு ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், பூமி பிராப்தம் இருக்கணும்னாலே அதுக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். அவர் பேரே பூமிகாரகன், சகோதரகாரகன். நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியும் கூட உறவுகள் நல்லா இருக்கணும், சண்டை சச்சரவு வரக்கூடாது, அதனாலும் அதுக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். ஒரு அரசு சம்மந்தப்பட்ட துறையில பெரிய பதவியில் இருக்கணும்னாலும் அதுக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். ஏன்னா செவ்வாயோட வீடான மேஷத்துல தான் சூரிய பகவான் வந்து உச்சமடைகிறார். சிம்மம் வந்து செவ்வாய்க்கு வந்து நட்பு வீடு. ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ். யாரு? சூரியனும் செவ்வாயும். நீங்க அரசு பதவிக்கு போனோம்னா இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா தான் நீங்க அரசு பதவிக்கு போக முடியும். அதனால எல்லோருமே செவ்வாய் தோஷம் நினைச்சு பயப்பட தேவையில்லை. பரிகாரம் இருக்க அமைப்பு இருந்தால் பரிகாரம் இருக்கும். பரிகாரம் இல்லாத அமைப்பா இருந்தா அப்ப செவ்வாய் தோஷம் ரெண்டு பேருக்கு இருந்தால் தான் கல்யாணம் பண்ணணும். இதுதான் முறை, மாற்றி பண்ணக்கூடாது. எல்லோருக்கும் நவகிரகங்களோட அனு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சி எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆசீர்வாதம், செவ்வாய் பகவானின் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைத்து திருமணம் தடைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல விதமாக திருமணம் நடந்து குழந்தை பாகம் குழந்தை பாக்கியம் கிடைத்து நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இந்த பிறவியில் வாழ்ந்திருக்க எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய.